Tirunelveli மாநகராட்சிக்குட்பட்ட டவுன் பகுதியில் பல ஆண்டுகளாக சாலைகள் போடப்படாததால் பொதுமக்கள் அவதியடைந்து வரும் நிலையில் எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரடியாக தரும் தகவல்களை கேட்போம். வணக்கம் செல்வராஜ், தற்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் கோரிக்கை என்னவாக உள்ளது, இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியான நான்கு மண்டலமாக உள்ளது. இந்த நான்கு மண்டலங்களில் ஐம்பத்தி ஐந்து வார்டுகள் என்பது உள்ளன. இந்த நான்கு ஐம்பத்தி ஐந்து வார்டுகளில் கிட்டத்தட்ட மூன்று கட்டமாக பாதாள சாக்கடை பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக திருநெல்வேலி டவுன், பாளையங்கோட்டை, மேலப்பாளையம் ஆகிய மண்டலங்களுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடை பணிகள் என்பது கடந்த பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகின்றன. குறிப்பாக இந்த பணிகள் அனைத்துமே தற்போது பல இடங்களில் சாலைகள் தோண்டப்பட்டும் தற்போது பாதாள சாக்கடை பணிகளுக்கான அந்த குழிகள் தோண்டப்பட்டும் பல இடங்களில் சாலைகள் வந்து குண்டும் குழியுமாகவே காட்சிகள் அளித்துக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் நவம்பர் டிசம்பர் மாதம் என்பது மழைக்காலமாக உள்ளன. மழைக்காலங்களில் மிக அதிகமாக பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் பல்வேறு சாலைகளும் இதே போன்ற வந்து குண்டும் குழியுமாக காட்சிகள் அளித்துக் கொண்டு வருகிறது. மேலும் பாதாள சாக்கடை பணிகளுக்காக குழிகள் தோண்டும் போது ஆங்காங்கே உள்ள குடிநீர் பைப்புகளும் தங்களோட உடைத்ததன் காரணமாக பல்வேறு இடங்களில் தண்ணீர் வந்து ஆறாகவே ஓடிக்கொண்டு ஓடுகிறது. குறிப்பாக நெல்லை மாநகராட்சி பகுதியான பிரதான சாலையாக நெல்லை டவுனில் உள்ள அருணகிரி சாலையில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஏன்னா குறிப்பாக இந்த சாலையில் தான் தென்காசி, கேரளா மற்றும் அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கு செல்லக்கூடிய பாதையாக உள்ளது. இந்த பாதைகள் முழுவதுமே தற்போது குண்டும் குழியுமாக காட்சிகள் அளித்துக் கொண்டு வருகிறது. அதே போல குடிநீர் பைப்புகளும் ஆங்காங்கே உடைத்து நேரடியாக சாலை முழுவதுமே தண்ணீர் என்பது ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு இடங்களில் வரக்கூடிய பொதுமக்கள் ஒரு பெரிய மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் செல்லக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து இந்த பகுதிக்கு வரக்கூடிய கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் இந்த சாலையை தான் அவர்கள் வந்து முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும். அந்த சாலைகளும் மிகவும் குண்டு குழியுமாக இருப்பதன் காரணமாக பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து இது போன்ற சாலைகள் வந்து சரிவர போடப்படாத காரணத்தினால் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆகியுள்ளனர். ஏன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதியிலிருந்து சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதன் காரணமாக அவர்கள் நேரடியாகவே அந்த சாலைகளில் வந்து கீழே விழுந்து அவர்கள் படுகாயமடைந்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலைக்கு தான் நிலவி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது தொடர்பாக பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து திருநெல்வேலி மாநகராட்சிக்கு பல்வேறு புகார்கள் கொடுக்கப்பட்ட பிறகும் மாநகராட்சி நிர்வாகம் என்பது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் தேசிய நெடுஞ்சாலையும் மற்றும் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சார்பாகவும் இங்கு உள்ள சாலைகளும் சீரமைக்கப்படாத காரணத்தினால ஒரு பெரிய சிரமத்துக்கு ஆகியுள்ளார்கள். ஏனென்றால் நாம் நேரடியாக பார்க்கலாம், கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த சாலைகளில் படிகளில் தொங்கிக் கொண்டு போனாலும் கூட இந்த சாலைகளின் குண்டு குழியுமாக இருப்பதன் காரணமாக அவர்கள் கீழே விழுந்து காயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. இது குறித்து நம்ம சமூக ஆர்வலர் நம்பிக்குமார் நம்மிடம் இருக்க அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். தற்போது நீங்க தொடர்ந்து நீங்க பார்க்கலாம் இந்த சாலைகள் வந்து எவ்வளவு பிரதான சாலைகள், இந்த சாலைகளை என்ன மாதிரி நிலைமை இருக்கிறது, இது தொடர்பாக நீங்க யாரிடம் புகார் எதுவும் தெரிவித்திருக்கலாம்?
தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாச காலமாவே இந்த ரோடை அடைச்சு போட்டு பிளாக் பண்ணி வச்சு இந்த வேலை நடந்திருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வேலை முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி திரும்ப பஸ் விடக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு இப்ப தோண்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு ஸ்கூல், இன்னைக்கு ஒரு பீக் ஹவர்ஸ் இது. இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இதா தோண்டிட்டு இருக்காங்க. நாங்க தொடர்ந்து சொல்லிட்டோம், சாலைகள் எல்லா சாலைகளுமே சரியில்லாம தான் இருக்கு. இப்படி சரியில்லாத நேரத்தில் இவங்க இப்படி அசம்பந்தமா வேலை பார்க்கறது எப்படி சரியா இருக்கும்? ஒரு மாநகராட்சி என்பது மக்களுக்கான மாநகராட்சி, ஒரு துறை என்பது அரசு துறை என்பது மக்களுக்கான துறை. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு பீக் ஹவர்ஸ்ல இப்படி நெருக்கடியான சூழலில் இப்படி தோண்டி போட்டு மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறதா இருக்கு. உடனடியாக இதை சரியிட்டு மாவட்ட நிர்வாகம் இதை சரி செய்ய வேண்டும் என்று பசுமண்டல அறக்கட்டளை சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
நிச்சயமாக நேரடியாக பார்க்கலாம். பொதுமக்களே நேரடியாக வந்து தமிழக அரசே மாநகராட்சி நிர்வாகமே தூங்காதே தூங்காதே என்ற கையில் பேனரோடு இந்த பகுதியில் நின்று கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த அளவிற்கு தான் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய இந்த சாலை என்பது உடனடியாக செய்து சரி செய்யப்பட வேண்டும். விபத்து நடக்கும் முன்பாக உயிர் பலி ஏற்படாத வண்ணம் இதை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தங்களுடைய கைகளில் இது போன்ற ஒரு வாசங்களை அடங்கியதை தங்களை பிடித்துக் கொண்டு இருப்பேன் நேரடியாக பார்க்கிறோம். அவரிடமே கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, இந்த அளவுக்கு இந்த மாநகராட்சி நிர்வாகத்துல இந்த அளவுக்கு நீங்க வந்து கையில ஒரு போர்டோடு நிற்கக்கூடிய காரணம் என்ன? என்னென்றால் தொடர்ந்து மாநகராட்சி நீங்க ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டுநர் கூட இது தொடர்பான தகவல் சொல்லுங்க.
சுமார் ஒரு மாத காலமாக இந்த பக்கம் வந்து பாதாள சாக்கடையினுடைய வேலை நடக்கு. இந்த வேலையை வந்து முறைப்படுத்தாம சரியா தோண்டாம இங்க இருந்து தண்ணி பைப்பு உடைஞ்சி நேரா அந்த ஒரு இருநூறு மீட்டர் போய்கிட்டு இருக்கு. இந்த பாதை பூரா டேமேஜ் ஆயிட்டு மிக மோசமான சூழ்நிலையில இருக்கு. சுமார் ஆயிரம் வாகனங்கள் இந்த பகுதியில பயணிச்சுக்கிட்டு இருக்கு. பொதுமக்கள் மிகவும் சங்கடப்பட்டு இருக்காங்க. மாநகராட்சி நிர்வாகம் சுத்தமா செயலிழந்துட்டு இருந்தா நம்ம சொல்லணும். இத மாதிரி ஏராளமான ரோடு இருந்தாலும் இது பிரதான ரோடு. எனவே இது சம்பந்தமாக நாங்க மாநகராட்சி அதிகாரிகள்ட்ட பேசியும் எந்த விஷயமும் நடக்க மாட்டேங்குது. அதனாலதான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பிளக்கார்ட்ஸை பிடிச்சி பொதுமக்களோட விழிப்புணர்வு பண்ணி இந்த சாலையை மக்கள் பயன்பாட்டுக்கு சரி பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லி இந்த முயற்சி எடுத்திருக்கோம்.
இல்ல, நீங்க வந்து இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்களா இருந்தா கூட மாநகராட்சி நிர்வாகத்தின் இது தொடர்பாக புகார் கொடுத்தீங்களா? ஏன்னா உங்களோட கூட்டணி கட்சியில தான் இருக்காங்க.
தொடர்ச்சியா மனு கொடுத்துட்டு தான் இருக்கு, மனு கொடுத்துட்டு தான் இருக்கு. இது சம்பந்தமா நாங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த சாலைகள் விஷயத்துல மாநகராட்சி நிர்வாகம் மிக மோசமான செயல்பாடுல இருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய சாலைகள் இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் முன் உதாரணமான ஒரு சாலை. ஆயிரம் வாகனங்கள் போகுது இதுல. இது வந்து உடனடியாக கவனிக்கப்படணும். தொடர்ச்சியா இந்த பகுதியில பாதாள சாக்கடை வேலையை உடனடியாக முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
நிச்சயமாக நேரடியாகவே இந்த பகுதியில் அவர் தெரிவித்த போலவே பல மாதமாக நேரடியாக திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகத்திலும் தங்களுடைய புகார் கொடுத்த பிறகும் மாநகராட்சி நிர்வாகம் என்பது இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால்தான் தங்களுடைய கைகளில் இது போன்ற பதாகைகளை ஏந்தி இதே இடத்தில் பணி செய்யக்கூடிய அந்த இடத்தில் பொதுமக்களுக்கு தங்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில தங்களுடைய நின்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்ற மாநகராட்சி வந்து அவல நிலையின் காரணமாக அவர் ஏற்கனவே நம்ம தெரிவித்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர் வந்து ஆட்டோ ஓட்டுநரும் கூட இந்த பகுதியில் தங்களால் செல்ல முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் நாங்கள் பலமுறை தெரிவித்த பிறகும் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்தால் அவர்கள் வந்து தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதே போன்ற நிலைமை நீடித்தால் அடுத்த கட்டமாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். வர்ணையா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.